Hi friends, welcome to Sesha sayinee's veg kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ராயல் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு 1.5 ஆழாக்கு கசகசாவை வந்து ஊற வச்சுருக்கேன். 2 ஹவர்ஸ்க்கு ஊற வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இப்போ நான் வந்து அதை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிக்க போகிறேன். இது வந்து நல்லா பேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்கணும், ஸ்மூத்தாக இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நான் இதில் உங்களுக்கு வந்து அது எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னு காமிப்பேன். அதே மாதிரி நீங்களும் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து கரெக்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் வந்து 1.5 ஆழாக்கு கசகசா வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இப்போ வந்து ஒரு வானொலியில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து நெய் டேஸ்ட்டுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன், இல்லை பிடிக்காதுன்னா வந்து கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எடுத்துருக்க அளவுக்கு ஏற்ப நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துருக்க அளவுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நெய் நல்லா உருகட்டும். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆட் பண்ணிக்கிட்டேன். இது பேருக்கு ஏற்ற மாதிரி இதோடைய டேஸ்ட்டும் வந்து ராயலாக இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த ஹல்வா. இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் செஞ்சிடலாம். டக்குன்னு ஒரு ஹல்வா சாப்பிட்ணும் இல்லை ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து இதை செஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக தான் நம்ம அரைச்சிக்கணும். அது க்ரீமியாகவும் இருக்கணும், அதே மாதிரி வந்து இந்த மாதிரி தண்ணியாகவும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கான ஹல்வா கரெக்டாக வரும். இப்போ வந்து இதை வந்து வானிலையில் நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம். நல்லா நம்ம கலரி விடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த கசகசா வந்து வேகும். ஏன்னா நம்ம வந்து இப்போ வரைக்கும் ஊற மட்டும்தான் வச்சுருக்கோம். அது வந்து கேஸில் வந்து கொஞ்ச நேரம் இருந்தால் தான் நமக்கு வந்து அது வேகும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இன்ஸ்டண்ட்டாகவும் செஞ்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த லிக்விட் நல்லா திக்காக ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், இன்னும் நல்லா திக்காக இருக்குது. இது வரைக்கும் நான் வந்து எந்த ஸ்வீட்னிங் ஐட்டமும் நான் ஆட் பண்ணல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம ஆட் பண்ணணும். நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ லிக்விடாக ஊற்றணும், இப்போ எவ்வளோ திக்காக இருக்குன்றது.
ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு அழாக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். 1.5 அழாக்கு கசகசாவுக்கு ஒரு அழாக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தேவைன்னா நீங்கள் வந்து 3/4 அழாக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்ட்டு, நல்லாவே திக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து அளந்து எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணணும். ஓகே, ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த ஹல்வாவோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நான் ஹையில் வச்சுக்கிறேன் ஃப்ளேமை கொஞ்சம் நேரத்துக்கு. சர்க்கரை ஆட் பண்ணோடனே கொஞ்சம் லிக்விட் ஆகும். ஸோ திருப்பி அது வந்து நல்லா திக்காகணும். அது வரைக்கும் நம்ம கேஸில் வச்சுருக்கணும். பாருங்கள், கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரு ப்ரௌனிஷ் கலருக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா இதை வந்து கலரி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது திக்காகி நல்லா வந்து திரண்டு வரணும். அப்போ தான் நம்மளோட ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுன்றது தெரியும். கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். திருப்பி நான் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கிறேன். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இன்னுமே நல்லா வந்து திக்காக இருக்குது. பேன்லேயும் கொஞ்சம் தான் ஒட்டி இருக்குது, ரொம்ப ஒட்டலை. இப்போ பாருங்கள், நல்லாவே திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு நெய் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சூப்பர் டேஸ்டியான ட்ரெடிஷ்னல் ராயல் ஹல்வா ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு வந்திருந்துன்றதை எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.